அனைவருக்கும் வணக்கம். நம்ம Adada Kanitham சேனலில் போட்டித் தேர்வு கணக்குகள் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் 2000வது வருஷம் குரூப் 4 எக்ஸாமில் கேட்கப்பட்ட ஒரு முக்கியமான கேள்வி. ஒரு பொருள் 240க்கு விற்கப்படுகிறது. வாங்கும் விலையில 5ல் ஒரு பகுதி லாபம் எனில் அந்த பொருளோட அடக்க விலை என்னன்னு கேட்குறாங்க. எவ்வளோக்கு விற்றுருக்காங்க? 240க்கு விற்றுருக்காங்க. ஆனால் கேள்வியில் பாருங்க, 5ல் ஒரு பகுதி லாபம்னு சொல்லிட்டாங்க. அப்போ அதோட என்ன விலை கேட்குறாங்க? அடக்க விலை கேட்குறாங்க. இப்போ லாபம்ங்கிறது எதை குறிக்குது? இங்கே லாபம்ங்கிறது எதுனா 5ல் ஒரு பகுதியை தான் லாபம்னு பேசுகிறாங்க. 5ல் ஒரு பகுதியை என்னன்னு பேசுகிறாங்க? லாபம்னு பேசுகிறாங்க. அப்போ அடக்க விலை இதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரிஞ்சிருதுன்னா, அடக்க விலை 5ன்னு எடுத்துக்கிட்டோம்னா லாபம் எவ்வளோ? 1. இப்போ அடக்க விலையை லாபம் இருந்துச்சுன்னா நம்ம என்ன விலையை கண்டுபிடிச்சிடலாம்னா விற்பனை விலையை கண்டுபிடிக்கலாம். விற்பனை விலைங்கிறது எதுவும் எதுவும் சேர்ந்துருக்கும். எப்பொழுதுமே ஒரு கடையில் ஒரு பொருளை விற்கிறாங்கன்னா அவங்களோட அடக்க விலையையும் அந்த லாபத்தையும் சேர்த்து தான் விற்பாங்க. அடக்க விலை எவ்வளோ? 5. லாபம் எவ்வளோ? 1. 5 1 சேர்த்தா என்ன? 6. அப்போ 6 பகுதி யாரு? விற்பனை விலை. விற்பனை விலை 6 பகுதி. எவ்வளோக்கு விற்றுருக்காங்கன்னு கேள்வியில் கொடுத்துருக்காங்க பாருங்க. 240 ரூபாய்க்கு விற்றுருக்காங்க. 6 பகுதியை 240 ரூபாய்க்கு விற்றுருக்காங்கன்னா அப்போ ஒரு பகுதி எவ்வளோன்னு பார்க்கணும். அப்போ 6 பகுதி 240னா ஒரு பகுதி 240 எதால் வகுத்துறணும்? இந்த 6ஆல் வகுத்துறணும். அடித்தா எத்தனை? 4 24, 4 6 24, பாக்கி ஒரு 0. அப்போ ஒரு பகுதி எவ்வளோ? 40. ஒரு பகுதி எவ்வளோ? 40. ரைட். கேள்வியில் என்ன கேட்டிருக்காங்கன்னு போய் பாருங்க. அடக்க விலை கேட்டிருக்காங்க. கேள்வியில் என்ன கேட்டிருக்காங்க? அடக்க விலை. அடக்க விலைங்கிறது எத்தனை பகுதியை சேர்ந்தது? 5 பகுதியை சேர்ந்தது. ஒரு பகுதி 40னா இப்போ அடக்க விலைங்கிறது எத்தனை பகுதி சேர்ந்தது? 5 பகுதி. ஒரு பகுதி 40னா 5 பகுதி எவ்வளோ? 5 பெருக்கல் 40, ஐநான்கு 20, இதில் ஒரு 0. அப்போ எவ்வளோ ரூபா? 200 ரூபா. அவங்க கொடுத்துருக்க ஆப்ஷனில் எதை குறிக்கும்? ஆப்ஷன் பியை குறிக்கும். நம்ம Adada Kanitham சேனலை லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை டிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுடனே கிடைக்கும், நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நன்றி.